இப்போ அடுத்த வந்து இவங்க வசூல் பண்ணி தின்றதுக்கும் மற்றவங்களை திருப்திப்படுத்துறதுக்கும் வெளிநாடுகளில் வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் தன் பணம் சம்பாதிக்கிறதுக்கும்.
இல்ல எப்படி கொண்டு போறது சார் இந்த விஷயத்தினால எப்படி அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்?
மதமாற்ற சக்திகளுக்கு இப்போ வந்து எப்படி வந்து வெளிநாடு கொண்டு வருதோ அது மாதிரி வந்து ஒரு இந்த இஷ்யூவை வந்து உரிமை, இந்த இஷ்யூல வந்து இவங்க பண்ற தவறு அங்க மறைச்சிருவாங்க. இதை தாண்டி வந்து இந்த உரிமை இவங்களோட இதை வந்து தடுக்கிறோன்ற மாதிரியே கொண்டு போய் அதை பணமாக்குற வேலைகளை அடிப்படைவாதிகள் செய்யறதுக்கு தயாராகி அதனால உருவான பிரச்சனை தான் இந்த பிரச்சனை.
ஆனா அவர் சாப்பிடல, அவர் கூட வந்தவங்க சாப்பிட்டாங்க.
சரிதான் சார்.
சார்
சப்பளை பண்ணது யாரு சார்?
இல்ல இல்ல, அவர் கூட வந்தவங்க சாப்பிட்டாங்க.
இவர் கூட வந்தவங்க வந்து இவர் இல்லாம வந்து சாப்பிட்டுருவாங்களா?
அரசாங்கம் சரியா செயல்படலைன்றா தானே ஆர்ப்பாட்டம்.
நவாஸ்கனி மேல வழக்கு போட்டு அவர் கைது பண்ணீங்களா? கொண்டு போய் இவங்க தடுத்ததை மீறி போய் சாப்பிட்டார்ல? இல்ல அந்த ஆடை தூக்கிட்டு போனவரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சீங்களா? போஸ்ட் ஓட்டவே நோட்டீஸ் ஓட்டணும்னு ஜெயிலுக்கு அனுப்புனீங்கல்ல? அதுக்குதான் கடவுள் நம்பிக்கை இல்லையில. அவருக்கு கொடுக்குற காசுக்கு மேல கூவுற கேரக்டர் அவரு. கிறிஸ்துவ சபைகள் கொடுக்கறதுக்கு மேல கூவி கூவி வந்து மதமாற்றத்தை உருவாக்குவாரு. இஸ்லாமிய அமைப்புகளோட இதுகளுக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன்ற பேர்ல அதை தாண்டி கூவார். இந்த கொடுத்த காசுக்கு மேல கூவுற வேலையை இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை நிப்பாட்ட சொல்லுங்க அவரை. உண்மையை பேச விடாம அரசியல்வாதியா இருக்கட்டும், அதிகாரிகளா இருக்கட்டும், இவங்களை பூரா வந்து இந்த அடிப்படைவாதிகள் உயிர் பயத்தை காட்டி மிரட்டி வச்சிருக்கீங்களா? அப்பனா உள்ளூர்ல இருந்து ஒத்து வரல மாட்டாங்க, நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கோன்ற வயசுல மிரட்டி வச்சிருக்கீங்க. அந்த மிரட்டல் எத்தனை நாளைக்கு?
இல்ல அதுல உண்மையில பிஜேபி காரங்க தானா இல்ல பொதுமக்கள் அங்க கலந்துக்கிட்டாங்க?
பொதுமக்களும் இருக்காங்க சார், திமுகலே இருக்கு சார்.
Okay okay. ஆனா உள்ள அந்த கூட்டத்துக்குள்ள திமுகவினர் இருந்தாங்கன்றாங்களே.
திமுகவின் குடும்பத்தினர் ஆதரவாளர் இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் முக்கிய நிர்வாகி திரு சிவ பிரபாகரன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப சமீபத்துல நடந்த அந்த திருப்பரங்குன்றம் கந்தர் மலையை காப்போம்னு சொல்லிட்டு பாஜக இந்து அமைப்புகள்லாம் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டம், இது குறித்து திமுக கூட்டணியில் இருக்க தொல் திருமாவளவன் அவங்க வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. சனாதன சக்திகளை சரியாக கையாளவிட்டால் தமிழகம் முழுவதும் கலவரம் ஏற்படுத்தலாம் இவர்கள், அதனால் இவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும்னு சொல்லிட்டு அரசிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு.
திருப்பரங்குன்ற இஷ்யூ வந்து எப்படி உருவானது? துவக்கம் முதல்ல வந்து திருப்பரங்குன்றம் மலைன்ற விஷயத்த சிக்கந்தர் மலையும் போர்டு வச்சாங்க. அது வந்து அதுக்கப்புறம் காலப்போக்கில் போஸ்டர்ல அந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அடுத்து காலண்டரில் கொண்டு வந்தாங்க, அடிக்கிற போஸ்டர்ல கொண்டு வந்தாங்க. இதை இவர் கண்டிச்சாரா? பிரிவினவாத சக்திகள் தன்னோட வேலையை ஆரம்பிச்சிருச்சுன்னு அன்னைக்கே இவர் கண்டிச்சிருக்கணும், கண்டிக்கல. அடுத்தபடியாக மறைமுகமாக யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமாக தின்னுக்கிட்டு இருந்த கறியை வந்து நான் வந்து ஆடை கொண்டு போய் அங்கே வச்சு வெட்டி தான் சமைப்பேன்னு தூக்கிட்டு போனது யாரோட வேலை?
அன்னைக்கு இந்த இந்து அமைப்பு அது வந்துச்சா? சனாதனவாதிகள் வந்தாங்களா? இந்துத்துவவாதிகள் வந்தாங்களா? கொண்டுட்டு போய் பிரச்சனையை கலப்புனது யாரு? அது யார் சொல்லி கலப்புனது? ரைட்டு, அது ஒன்று முடிஞ்சுச்சு. மூணாவதாக, நீ வந்து போலீஸை வச்சு கலெக்டரை வச்சு இதை தடுத்தாலும் நான் அங்கே போய் என்னோட உரிமையை நான் அப்படித்தான் திம்பேன்னு அதை அசுத்தப்படுத்துவேன்னு சொல்லி அசைவத்தை கொண்டு போய் தின்னு ஃபோட்டோவும் வீடியோவும் வந்து சோசியல் மீடியாவில் போட்டது யாரு? போட்டது சாதாரண நபர் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவங்க கூட்டணி கட்சியோட எம்பி.
ஆனா அவர் சாப்பிடல, அவர் கூட வந்தவங்க சாப்பிட்டாங்க.
சரிதான் சார், சப்பளை பண்ணது யாரு சார்?
சார் இல்ல இல்ல, அவர் கூட வந்தவங்க சாப்பிட்டாங்க.
இவர் கூட வந்தவங்க வந்து இவர் இல்லாம வந்து சாப்பிட்டுருவாங்களா?
அவர் அதை புகைப்படமா எடுத்து போட்டாரு.
அவர் அவரோட பேஜில் தானே போட்டாரு.
ஆமா ஆமா. ம் ம் ம்
கூட்டம் வந்தது தப்புன்னு அவர் தோணி இருந்தா அவர் போட்டிருப்பாரா? அது ஒண்ணு. அதுக்கு அடுத்தபடி அதை தடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது?
ம். இல்ல, அதுக்கப்புறம் நீங்க அடுத்து உங்க பாஜகவோட மூத்த தலைவர் எச் ராஜா அந்த இடத்துக்கு வர்றாரு.
அது எதுக்காக வந்தது?
நவாஸ்கனி வந்ததுனால திரும்ப அதுக்கு
இல்லை, இவங்க எல்லா பேரும் வந்து இந்த விஷயத்துல வந்து தன்னோட உரிமைன்ற பேர்ல அசுத்தப்படுத்துறதும் களங்கம் ஏற்படுத்துறதும் கலவரம் ஏற்படுத்துற எல்லா விதைகளையும் விதைச்சிட்டாங்க.
ம்.
டிஃபென்ஸ் ஆட்டம் சொல்ற விஷயத்துக்கு தான் ஹெச் ராஜா வந்தது.
அப்ப ம்
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இந்து சமுதாயத்துக்காக, இந்து புனிதத்துக்காக, இந்த மலையோட புண்ணியத்துக்காக நம்ம குரல் கொடுக்காம இருக்கக்கூடாதே, இதுக்கு இவ்வளவையும் வந்து இந்த காவல்துறையோ கலெக்டரோ வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த அரசு வந்து அவங்கள கட்டி போட்டு வச்சிருக்கே, நம்மளும் கேட்கலைன்னா நல்லா இருக்காதுன்னு எங்களை பாதுகாத்துக்கிற வந்ததுதான் எங்களோட வேலை.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி இதை தூண்டி விட்டு விதைச்சு வச்சதை பூரா இவங்களோட வாயிலெல்லாம் ஏன் மூடி வச்சிருந்தாங்க?
ம்.
அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு? இந்த ஆர்ப்பாட்டம் எவ்வளவு விஷயத்தை வச்சு கலெக்டரோட ஆர்டரை வச்சு தமிழ்நாடு முழுவதையும் 144 போட்ட மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி
இல்ல சார், இப்ப இல்ல இப்ப அதாவது காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் சிறப்பா செயல்படுறாங்க. மேல உங்களுக்கு தேவை அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, மேல அதை வந்து தடுத்து நிறுத்துறாங்க, மேல கொண்டு போக முடியாது. இதுக்கு மேல எதுக்கு சார் ஆர்ப்பாட்டம் தேவையா? நீங்க அரசாங்கம் சரியா செயல்படலைன்றா தானே ஆர்ப்பாட்டம்.
நவாஸ் கனி மேல வந்து வழக்கு போட்டு அவர் கைது பண்ணீங்களா?
ம் ம்
கொண்டு போய் இவங்க தடுத்ததை மீறி போய் சாப்பிட்டார்ல?
ம்
இல்ல அந்த ஆடை தூக்கிட்டு போனவரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சீங்களா?
ம்
போஸ்ட் ஓட்டவே நோட்டீஸ் ஓட்டணும்னு ஜெயிலுக்கு அனுப்புனீங்கல்ல?
ம்
ஆடை தூக்கிட்டு கலவரத்தை உருவாக்க போனவங்களை ஜெயிலுக்கு அனுப்புனீங்களா?
ம் ம்
பண்ணலையில. அப்புறம் என்னத்த நீங்க வந்து இவங்களை பாவம், இவங்க பாவம் சார், காவல்துறையும் கலெக்டரும் பாவம்.
ம்
இவங்க என்ன அளவுக்கு வந்து அந்த ஆட்சியாளர்கள் வந்து அவங்கள நெருக்கடி பண்றாங்களோ அதுக்கு தக்கன அவங்க வந்து ரெண்டு பக்கமும் எங்கிட்டையும் திட்டு வாங்கணும், எங்கிட்ட சாபம் வாங்கணும், அவங்ககிட்ட திட்டு வாங்கணும், பத்தாவதுக்கு வேலையை பார்க்கலன்னு சொல்லி அரசால பழி வாங்கப்படுறது இந்த காவல்துறை தான்.
ம். ம். ஓகே, இப்ப வந்து நீங்க காவல்துறை மாவட்ட ஆட்சியரை குறிப்பிட்டு சொல்றதுனால தொல் திருமாவளவன் அவங்களையுமே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அசைவ உணவையும் ஆடையும் எடுத்து செல்ல முற்பட்ட போது காவல்துறை தடுத்து நிறுத்தியது. வட்டாட்சியர் வந்து வந்து ஆடு மாடு வெட்டக்கூடாதுன்னு உத்தரவு வச்சாங்க. இதுதான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணம். வட்டாட்சியர்கள் காவல்துறை தனிச்சையாக செயல்படுகிறாரா இல்ல இவர்கள் பின்புலம் எது இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் கிளப்புறாரு.
யார் அவங்க வந்து தப்பி தவறி ஏதோ உங்களோட தலையீடு வர்றதுக்கு முன்னாடி அவங்களோட கடமையை சரியா செஞ்சுட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு தண்டனை கொடுக்கணுமா?
ம்.
அவங்கள பழி வாங்கணுமா?
ம்.
அப்படிதான் இவர் பேசுறாரு.
ம்.
இவ்வளவு தவறுகள் நடந்ததையும் வந்து தட்டி கேட்கறாரு. அதுக்கு வந்து அதுக்கான வந்து கைது நடவடிக்கை எடுக்கல. அங்கிட்டு பெரும்போக்கா விட்டீங்க. எங்களை வந்து வளைச்சு வளைச்சு இவ்வளவு இது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புனீங்க, தடுத்தீங்க, தடையை மீறி வந்தவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணீங்க, வாகனங்களை பறிமுதல் பண்ணீங்க, இவ்வளவும் செஞ்சீங்கல்ல. இதையும் தாண்டி வந்தோன்னே இன்னைக்கு என்ன கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
நாங்க எல்லாமே இணக்கமா தான் இருக்கோம், எங்களுக்குள்ள இருக்கிற ஒத்துமையை கெடுக்காதீங்க.
ம்.
ஏன் ஒத்துமையை கெடுக்கிறது வந்து இந்த நீ 4 தடவை வந்து ஒத்துமையை கெடுக்கிற மாதிரி புனிதத்தை கெடுக்கிற மாதிரி இவ்வளவையும் செஞ்சப்பெல்லாம் விட்டுட்டு அதையும் மீறி ஒரு இந்து ஒற்றுமை வந்ததுக்கப்புறம் தன்னெழுச்சியாக மக்களோட சக்தி வந்ததுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை எங்களை கெடுக்காதீங்க, நாங்க நல்லா தான் இருக்கோம். இந்த வார்த்தை வந்து இன்னைக்கு வருது.
ம்.
நல்லா இருந்ததை கெடுத்தது யாரோ அவங்ககிட்ட சொல்லுங்க, ஏன் கெடுத்தீங்க? ஆடை தூக்கிட்டு ஏன் போனீங்க? கோழியை தூக்கிட்டு ஏன் போனீங்க? மேலே போய் ஏன் தின்னீங்க? அதை அங்க கேட்க சொல்லுங்க. கெடுத்த அவங்க மேல வழக்கெடு பதிவு பண்ண சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜான்னு சொன்ன மாதிரி இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து இது வந்து இது இவங்க விட்டுருவாங்க.
ம்.
பிரிவினைவாத சக்திகளும், ஏன்னா இவங்களுக்கு இன்னைக்கு வந்து சப்ஜெக்ட் இல்லை தமிழ்நாட்டில்.
ம்.
டிசம்பர் 6ஐயும் அயோத்தியும் வச்சு ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க பிரிவினைவாத சக்திகளும் அந்த அடிப்படைவாதிகளும்.
ஓகே. ம்.
அதுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு இல்லை.
ம்.
சுமூகமான முறையில இந்த அரசு வந்து அதை எவ்வளவு அழகா ஹேண்டில் பண்ணி அங்க இருக்கிற வந்து பாபர் மசீது கமிட்டியும் ராமஜென்ம பூமி கமிட்டியும் ஒத்துமையா கை கோர்த்ததால இவங்களை ஜீரணிக்க முடியல.
ம்.
இப்ப அடுத்த வந்து இவங்க வசூல் பண்ணி தின்றதுக்கும் மற்றவங்களை திருப்திப்படுத்துறதுக்கும் வெளிநாடுகள்ல வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் தன் பணம் சம்பாதிக்கிறதுக்கும்
இல்ல எப்படி கொண்டு போறது சார்? அந்த விஷயத்தினால எப்படி அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்ன்றீங்க?
சார் இந்த இந்த மலையை காக்கிறதுக்கு நாங்க இந்த போராட்ட குழு அமைச்சிருக்கோம், இந்த இதுகளை அமைச்சிருக்கோம், இவ்வளவு இவ்வளவு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஆதரவு தாங்கன்னா அள்ளி கொண்டு வந்து கொட்டிட்டு போக போறாங்க சார்.
ம். ம்.
எத்தனையோ இருக்கு சார்.
ம்.
மதமாற்ற சக்திகளுக்கு எப்ப வந்து எப்படி வந்து வெளிநாடு ஃபண்டு வருதோ அது மாதிரி வந்து ஒரு இந்த இஷ்யூவை வந்து உரிமை இந்த இஷ்யூல வந்து இவங்க பண்ற தவறு அங்க மறைச்சிருவாங்க.
ம். ம்.
இதை தாண்டி வந்து இந்த உரிமை இவங்க இவங்களோட இதை வந்து தடுக்கிறோன்ற மாதிரியே கொண்டு போய் அதை பணமாக்குற வேலைகளை அடிப்படைவாதிகள் செய்யறதுக்கு தயாராகி அதனால உருவான பிரச்சனை தான் இந்த பிரச்சனை.
ம்.
இதுல காவல்துறையை வந்து பாவம், இதுல வந்த நேரத்துல அவங்களுக்கு நம்ம சொல்லிதான் ஆகணும். நமக்கு வந்து சட்ட அறிவு கிடையாதுங்க, சராசரி மனுஷங்க.
ஓகே.
இந்த காவல்துறையோட நிலைமை எப்படி இருக்குன்னா, ஆளுங்கட்சியா யாரு வந்தாலும் அவங்க சொல்றதை கேட்டு இவங்க வந்து அந்த எதிர்கட்சி மேல வழக்கு போடணும். அப்புறம் எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆகணும்னா அந்த வழக்கை பூரா வந்து இவங்களே வந்து தப்பாயிருச்சுன்னு வாபஸ் வாங்கணும்.
ம்.
இப்படி இவன்ட்ட திட்டு வாங்குறது, அவன்கிட்ட அடி வாங்குறது, இப்படியுமா வந்து ரெண்டு பக்கமும் வந்து இடிபட்டு இவங்களோட கடமைகளை செய்ய முடியாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த காவல்துறை வந்து இந்த அரசியல்வாதி கையிலையும் இந்த தமிழக அரசு கையில இருக்கிறதுனால தான்.
ம்.
எப்படி தேர்தல் ஆணையம்னு ஒரு விஷயம் இருக்கோ அப்படி காவல்துறைக்கு தனிய ஆணையம் அமைச்சு அவங்க யாருக்கும் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு கவர்னரும் ஜனாதிபதியும் கண்ட்ரோல்ல வச்சாங்கன்னா இந்த ஆளுங்கட்சியா மட்டும் இருந்தா மட்டுமே வீரம் பேசுறாங்கல்ல, இந்த சேகர் பாபு மாதிரி ஆளுக, இவங்க வந்து ஆளுங்கட்சி ஆனா மட்டும்தான் இவங்களுக்கு வீரம் வரும், ரோசம் வரும், தாட்டியமா வந்து எல்லா சபதமும் போடுவாங்க.
ம்.
எதிர்கட்சியா இருக்கப்ப எல்லாத்தையும் சுருட்டி வச்சுக்கிடுவாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் தீர்வு வரணும்னா காவல்துறையின் கை கட்டப்படுறதுக்கு காரணம் தமிழக அரசோட கையிலையும் அரசியல்வாதி கையிலையும் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனி அமைப்பு வந்து தனி வாரியம் அமைச்சு அதன் மூலியமாக ஒரு தீர்வு வந்தாதான் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியும். என்னையே அங்கிருந்து வந்து இங்க இவ்வளவு பேரை பிடிக்க முடியறப்ப அதை விட வந்து இங்க இருக்கிறவங்க திறமை இல்லாதவங்களா?
ம்.
இங்க இருக்க காவல்துறை அதை தாண்டின திறமையான ஆள் இருக்கானுங்க.
ம்.
ஆனா அவங்கள செயல்பட விடுறதில்ல. என்னையால இவ்வளவு தீவிரவாத இதுகளை வந்து அங்கிருந்து வந்து வந்து கண்ட்ரோல் பண்றப்ப இவங்களால நினைச்சா ஒரு நாள்ல முடிச்சிட முடியும்.
ம்.
எங்க வந்து பிரச்சனை ஆரம்பமோ அங்கேயே முடிச்சிடலாம். திருப்பரங்குன்ற விஷயத்திலேயே வச்சிருக்காங்க. சிக்கந்தர் மலைன்ற வார்த்தையை பயன்படுத்தினோடனே வந்து போர்டு வச்சோடனே அவனை கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணி குண்டர் சட்டத்தில் நீ கைது பண்ண விட்டுருந்தேன்னா இன்னைக்கு இந்த கறி அதே தின்றேன், இதை தின்றேன், இதை தின்றேன், இதெல்லாம் தாண்டி ஏன்னா எங்களுக்கு இது வந்து பேர் மாற்றம் மட்டும் இல்லை, கறி சாப்பிட்றது மட்டும் இல்லை, அதை புனிதப்படுத்துறோம் போனதுக்கு உங்களோட சேனல்லே ஒருத்தர் என்ன சொன்னாரு, மூத்திரத்தை போய் தெளிக்கிறேன்னு.
ஓகே ஓகே. ம்.
இந்த வந்துருச்சா?
ம். இல்ல, நம்ம வந்து அதை கண்டிச்சோம்.
நீங்க கண்டிச்சீங்க சார்.
ம்.
அவங்களோட உள்ள இருக்கிற இது வெளியே வருதுல்ல, அவங்களோட உரிமைன்றதை தாண்டி எங்களை இழிவுபடுத்துறதும் எங்களோட வழிபாடு விஷயங்களை கேவலப்படுத்துறதும் அதுக்கான வாசகங்களை பயன்படுத்துறதும் வந்து அவங்களோட அடிப்படைவாதிகள் மனசுல இருக்கு.
ம். இல்ல சார், இல்ல இல்ல ஒரு வருஷம். ம். ம். ம்.
அதுதான் வந்து வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால இன்னைக்கே இது வந்து இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்து எங்களோட உரிமைகளை எங்க புனிதத்தை காக்கணுன்றக்காக நாங்க பண்ற வேலைகளுக்கு மதவாதம்னோ இல்ல சனாதனவாதிகள்னோ முத்திர குத்துற வேலையை திருமாவளவன் பார்க்க வேணாம்.
ம். ம்.
திருமாவளவன் வந்து தன் கட்சிக்காரனை ஒழுக்கமா வச்சுக்கிற வேலையும், இந்த ஆளுங்கட்சி வந்து சொல்ல வேங்க வயல் விஷயத்துல வந்து அவங்க ஆளுங்க பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றதுக்குள்ள வேலையை மட்டும் பார்க்க சொல்லுங்க.
ம்.
ஏன்னா அவருக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லையில. அவருக்கு கொடுக்குற காசுக்கு மேல கூவுற கேரக்டர் அவரு.
ம்.
கிறிஸ்துவ சபைகள் கொடுக்கறதுக்கு மேல கூவி கூவி வந்து மதமாற்றத்தை உருவாக்குவாரு. இஸ்லாமிய அமைப்புகளோட இதுகளுக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன்ற பேர்ல அதை தாண்டி கூவாரு. இந்த கொடுத்த காசுக்கு மேல கூவுற வேலையை இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல நிப்பாட்ட சொல்லுங்க அவரை. நாங்க எங்களோட சனாதனத்தை எப்படி காக்கணும் எங்களுக்கு தெரியும். பிரச்சனையை உருவாக்கணும்ல நீ தடுங்க, நாங்க எங்க பாட்டுக்கு எங்க வேலையை பாக்குறோம். எங்க புனிதத்தை எங்களுக்கு பாதுகாத்து கொடுங்க. இதுக்காக ஒரே முடிவு, ராஜா அண்ணே சொன்ன மாதிரி ரீலொகேட் பண்ணி அதை எடுத்துட்டு போய் புனிதமான இடத்துல வச்சு நாங்களும் சேர்ந்து கிடா வெட்டுறோம் வர்றோம். அங்கேயே வந்து கந்திரி விழாவை எடுப்போம், எல்லாம் சேர்ந்து சமத்துவமா பண்ணுவோம்.
இல்ல, இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல உள்ளூர் மக்கள் ஒற்றுமையா தான் இருக்காங்க. வெளியூர்ல இருந்து வர்ற மக்கள்னாலதான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தோல் திருமாவளவன் சொல்றாரு. பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
சார் ஆளுங்கட்சியோட ஆதரவு சேனல், அவங்களுக்கு பயந்த சேனல்ல வரான்.
ம். ம்.
அப்படி ரெண்டு பேர்கிட்ட போய் அவங்க சொல்றது அப்படி உள்ளூர்காரன் சொல்றதுல பாதியை போடுறது.
ம்.
நாங்க ஒத்துமையா தான் இருந்தோம், நல்லா தான் இருந்தோம், வெளியே இருந்து வந்தாலும் பிரச்சனைன்னு. அந்த வெளியே இருந்து வந்தா யாரால பிரச்சனைன்றத சொல்றதை கட் பண்ணிடுவாங்க, அதை போட மாட்டாங்க.
ம்.
நீ இவங்க பேட்டியில காமிச்ச எல்லா பேர்ட்டையும் நம்ம வந்து கேட்டுட்டோம், நாங்க சொன்னதுல பாதியை போட்டுட்டு நாங்க என்னமோ அவங்களுக்கு ஆதரவுன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
இப்படிதான் பயந்து போயிருக்காங்க. இன்னொன்னு, உண்மையை பேச விடாம அரசியல்வாதியா இருக்கட்டும், அதிகாரிகளா இருக்கட்டும், இவங்களை பூரா வந்து இந்த அடிப்படைவாதிகள் உயிர் பயத்தை காட்டி மிரட்டி வச்சிருக்கீங்களா? அப்பனா உள்ளூர்ல இருந்து ஒத்து வரல மாட்டாங்க, நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கோன்ற வயசுல மிரட்டி வச்சிருக்கீங்க.
ம்.
அந்த மிரட்டல் எத்தனை நாளைக்கு?
ம்.
சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற விஷயத்த ஒரு மணி நேரத்தை கூடி மக்கள் காட்டினா அதை வந்து ஆன்மீகத்துக்காக வந்து கூடுன்ற விஷயத்த அதோட நிறுத்திக்கிற எங்களை விடுங்க. அதை தாண்டி வந்து நீங்க வன்முறையா போய் எங்களுக்கு பதிலுக்கு நாங்க செய்யற இடத்துக்கு எங்களை விடாதீங்க.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கடந்த 2 நாள் அந்த போராட்டத்துக்கு முந்தின நாள் இருக்கட்டும் அன்னைக்குன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் வந்து 144 போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து உங்களுடைய தரப்புல இருந்து மாவட்ட ஆட்சியரை கடுமையா விமர்சனம் பண்ணீங்க. திமுக மாவட்ட செயலாளர் போல் செயல்படுறாருன்ற கூட ஒரு எல்லை மீறிய ஒரு விமர்சனம் தான் அந்த மாவட்ட செயலாளர் மீது, மாவட்ட ஆட்சியர் மீது. ஆனா அந்த 144 போட வேண்டியது அது கட்டாயம் தான். ஏன்னா நீங்க 144 போட்டு அவ்வளவு கூட்டம் வந்துச்சு. 144 போடாம கோயில்ல வந்து மிகப்பெரிய கூட்டம் கண்டிப்பா கூடும்போது ஏதாவது
கூட்டத்தை தடுக்கிறதுக்காக 144?
ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொல் திருமாவளவன் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. மாவட்ட ஆட்சியர் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார், அவர் மீது விசாரணை நடத்தி தக்க நடவடிக்கை முதல்வர் எடுக்க வேணும்னு சொல்லிட்டு தன்னுடைய அறிக்கையில சொல்றாரு.
சார், அவரை பொறுத்த வரைக்கும்
ம்.
இந்த விஷயத்துல வந்து யாரையுமே குற்றம் சொல்ல முடியல.
ம்.
ஏன்னா அதை தாண்டி வந்து நம்மளோட விஷயம் வந்து வந்து ஸ்ட்ராங்காக பொதுமக்கள் கிட்ட அது போய் சேர்ந்துருச்சு.
ம்.
அதை டைவர்ட் பண்றதுக்காக கலெக்டரை பலி கொடுக்க அவர் தயாராகிட்டார்.
ம். இல்ல கலெக்டர் மேல குற்றச்சாட்டு பண்றாரு.
ஏன்னா அதுதான் இப்படி குற்றச்சாட்டு பண்ணி அதனால நாங்க அவரை நகட்டுறோம், அவருக்கு வேண்டிய இன்னொரு யாரையாவது ஒரு ஆள் கொண்டு வர்றோம்னு அதுலயும் காசு பார்க்கலாம்ல
ம். ஏன்னா இவர் வந்து மதுரை இல்ல சார், மதுரை மாவட்ட ஆட்சியர் மீது தொல் திருமாவளவன் அவர்கள் இது முதல் குற்றச்சாட்டு இல்ல. ஏற்கனவே இந்த கொடியேத்துற பிரச்சனை ஓடுச்சு அமைச்சர் மூர்த்தியோட சொந்த ஊர்ல. அப்பயுமே மாவட்ட ஆட்சியருக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் மோதல் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுல வந்து சம்மந்தம்
சார். அது வந்து கலெக்டரா இருக்கட்டும், கமிஷனரா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து எதுக்குறது, அவங்களை எதிர்த்து வந்து பிரச்சனை பண்றது, அவங்ககிட்ட வந்து சண்டை போடுறதுன்னு தான் வந்து இவர் கற்றுக் கொடுத்து வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
அந்த பட்டியல் சமுதாய இளைஞர்களை வந்து கெடுத்து வச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா சரக்கு மிடுக்குன்னு சொல்லி அநாகரிகமா பேசுற அந்த கேரக்டர்கிட்ட வந்து இதை தாண்டி நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். ம். ம்.
அதை இதுதான் வந்து இப்படி பேசினாதான் வந்து அவர் கீழே இருக்க அடிப்படையில கீழே இருக்கிற சாதாரண தொண்டையை வந்து கலெக்டர் கார்ல கல்லெடுத்து எறிவான். அது அவருக்கு லாபம். அவர் அதுக்காக பேசுறவர். அவர் வந்து வன்முறையை தின்ற சில்லற தனமான ஆள். அவரை பத்தி பேச விடுங்க சார்.
இப்ப அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டம் இருக்கு இல்லையா சார், பலானத்தத்துல கூட்டின கூட்டம், இது வந்து இந்து அமைப்புன்னு சொல்லாதீங்க, இதெல்லாம் பிஜேபி அப்படின்றாரு.
என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி நோட்டா கட்சின்னு சொன்னீங்க நீங்க தான். இதுல வந்து 1%க்கு மேல ஆள் இல்லைன்னு சொன்னது நீங்க தான். இது வந்து மக்களா எந்திரிச்சு வந்துட்டா இது பூரா பிஜேபின்னு சொல்றது நீங்க தான். ரொம்ப நன்றி எங்க கட்சியோட பலத்தை வந்து உங்க வாயால ஒத்துக்கிட்டதுக்கு. இதுக்காக அவருக்கு நன்றி தான் சொல்லிக்கிறோம்.
இல்ல அதுல உண்மையிலே பிஜேபி காரங்க தானா இல்ல பொதுமக்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க?
பொதுமக்களும் இருக்காங்க சார், திமுகலே இருக்கு சார், அதிமுகலே இருக்கு sir.
Okay okay. ஓ திமுக. Okay okay okay.
ஆதங்கமா அவங்க எங்கிட்ட பேசுற பேச்சு வேற வழியில எங்களுக்கு திமுக தொழில் வெளியே வந்து வெளிப்படையா காட்டிக்கிட்டா நாங்க வந்து எங்க தொழிலுக்கு எடுத்துருவாங்க.
ம் ம் ம்.
ஆனா வந்து கந்தர்மலையை விட மாட்டோன்ற வார்த்தை பேசக்கூடிய இவங்க மாவட்ட நிர்வாகியில இருந்து எல்லாம் தெரியும் சார்.
ஆனா உள்ள அந்த கூட்டத்துக்குள்ள திமுகவினர் இருந்தாங்கன்றாங்களே,
திமுகவின் குடும்பத்தினர் ஆதரவாளர் இருக்காங்க சார்.
அப்படிங்களா?
ஆமா சார்.
ம்.
அதுல வந்து அந்த காடு அடிச்சுக்கிட்டு தொழிலாக அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கையா வந்து வெளிவாரில் அவங்க ஆளை அனுப்பி விட்டுருக்காங்க சார்.
ஆனா அவங்க குடும்பத்தார அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
இருக்காங்க சார்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியில இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட தலைவர் பதவியெல்லாம் மாற்றம் நடந்துட்டு இருக்கு. பொதுவாகவே பிஜேபியில 3 வருஷம் தான் ஒரு பதவி, அதுக்கப்புறம் வேற ஆள் வந்துடும். ஆனா இப்ப பதவி, அதாவது முன்னாள் மாவட்ட தலைவர்கள் கட்சி மீது விரக்தியில இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட தலைவர் நினைக்கிறேன், முதல்வர் முன்னிலையில பிஜேபியில இது திமுகல இணைகிறாங்க. இது வந்து பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியா இல்லையா, சரிவை நோக்கி செல்லலையா? ஓகே.
உமாபாரதி, கல்யாண் சிங்கு, இப்படி எத்தனையோ பேர் சொல்லலாம்.
ம் ம் ம். எடியூரப்பா. ம் ம்
எடியூரப்பா, எல்லா பேரும், என்ன ஜனார்த்தன் ரெட்டி குடும்பம், எல்லா பேரும் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் போனாங்க.
ம் ம்
யாராவது சோபிச்சிருக்காங்களா?
ம்.
ஆனா காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு போன ஒவ்வொருத்தரும் ஆளுங்கட்சி ஆயிடுவான்.
ஆமா, மூப்பனார், ஜி.கே. மூப்பனாரு, மம்தா பானர்ஜி.
ஆளுங்கட்சி ஆயிரும் எல்லா ஸ்டேட்டுகளையும் பாத்துக்கோங்க. ஆமா, இது வந்து தனி நபரை மையப்படுத்தி இல்லை.
ஆமா. ம்
இந்த திருநெல்வேலி மாவட்ட தலைவரை வந்துலாம் வந்து கணக்குலயே அந்த மாவட்டத்தில் உள்ளே வச்சுக்கல. ஏதோ ஒரு சிஸ்டத்துல எவனையோ காக்கா பிடிச்சி ஏதோ ஒரு வழியில வந்த கேரக்டர் போகும். நாங்க இது வரைக்கும் இந்த கட்சியில இந்த அமைப்பு சார்ந்து 30 வருஷமா இருக்கோம்.
ம்.
6 மாநில தலைவர் பார்த்திருக்கேன், நேரடியா நெருக்கமா பழகியிருக்கோம்.
ஓகே ஓகே
8 மாவட்ட தலைவர்கள் பார்த்திருக்கோம்.
ஓகே.
இதுல சில பேர் இருக்காங்க, சில பேர் இல்லை, கட்சியில இல்லை, சில பேர் உயிர்களோட கூட இல்லை.
ம்
ஆனா வந்து கட்சியை விட்டு போய் ஆதங்கப்பட்டு வெளியே போன ஆளுகளும் இருக்கு.
ம்
மாற்று கட்சியில தலைவராக இருந்து சீட்டு கிடைக்கலன்னு போன எத்தனையோ பேர் இருக்க. அவங்க பூரா ஒரு நாள் செய்தி சார்.
ம்.
அதை தாண்டி இந்த பிஜேபிக்கு ஒரு இந்த கெண்டைக்கால் தூசிக்கு கூட சமம் இல்லை.
Okay okay okay.
அவன் பாட்டுக்கு போக வேண்டியதான். எடையூரப்பாவோட ஒரு போட்டோ எடுத்ததும் இன்னைக்கு ஒரு நாள் செய்தியில வந்ததுதான் மிச்சம். அதனால அப்படி போறவங்க எல்லாம் எங்களுக்கு கணக்கே கிடையாது. எங்க கட்சியை பொறுத்தவரைக்கும் கட்சி தலைமை வந்து போட்டியும் இது தேர்தலும் நடக்கிற வரைக்கும் எத்தனை பேரா இருந்தாலும் வந்து அதுக்கான இது இருக்கும். ஒரு ஆளை அறிவிச்சுட்டா அந்த அறிவிச்ச ஆள் பின்னாடி தான் நிற்போம். அதுதான் எங்களோட வழக்கம். அது யாராக இருந்தாலும் சரி.
ரொம்ப நன்றி சார்.